சாம்பார் வச்சா இப்படி தான் சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு 200 கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு வந்து எலும்பு எடுத்திருக்கேன். சாம்பாரில் எலும்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாம்பாரில் எலும்பு போட்டு வச்சு பாருங்கள், சாதாரண சாம்பாரே உங்களுக்கு மறந்து போயிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இப்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த எலும்பை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து விசில் விடுங்க. 5 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எலும்பெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வேக வச்சு எடுக்கணும். இதே தண்ணியில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எலும்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பருப்பு வேக வைக்கணும். எலும்பு கூட பருப்பை வந்து வேக வச்சிட்டிங்கன்னா ரொம்ப கரைஞ்சி போயிடும் மையாட்டம். இதில் வந்து 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், 50 கிராம் அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மறுபடியும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுக்கணும். இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பருப்பு எலும்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணி இதை வேக விடுங்க. நல்லா கொதி வர்ற ஸ்டேஜில் எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு வந்து கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்கேன். எலும்பு கூட இந்த கத்திரிக்காய் சேரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. அடுத்ததாக இது கூட மல்லித்தூள் வந்து சேர்க்கணும். நம்ம வந்து எலும்பு சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக மல்லித்தூளை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா வேக விடுங்க. சிம்லை ஹைலை மாற்றி மாற்றி விட்டு இதை நல்லா வேக விடலாம். கத்திரிக்காய் ரொம்ப கரையாமல் வேக விடணும் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் ரொம்ப குழையாமல் கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து புளித்தண்ணி சேர்க்கணும். எப்போவும் நீங்கள் வந்து நார்மலாக வந்து சாம்பாருக்கு எவ்வளோ புளித்தண்ணி சேர்ப்பீங்களோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, எலும்பு சேர்த்துருக்கிறதுனால.
புளித்தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப மளமளன்னு கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். நல்லா தாராளமாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நல்லா ஒரு கம கமன்னு தாளிப்பு கொடுக்கலாம். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டுருங்க. பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் தூக்கி அப்படியே சூடோடு அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு முறை நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே கச்சுன்னு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டுக்கறி குழம்பே மறந்து போயிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இதுவரையும் ட்ரை பண்ணாதவங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. Thank you.